Hi friends, welcome to Dream TN Department. நேற்றுக்கு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம், SI எக்ஸாமுக்காக ஒரு 45 Days study plan நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு. அந்த 45 Days study பிளானில் டே ஃபஸ்ட்டுக்கான ஸ்டடி பிளான் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டடி பிளான் பார்க்குறதுக்கு முன்னாடி டெய்லியும் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். அந்த கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கலாம், இல்லை ஜிகேவாக இருக்கலாம், இல்லை சைக்காலஜியாக இருக்கலாம். இன்றைக்கி current affairs and statistics GK ரெண்டு கலந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில பார்த்தீங்கன்னா போர் பதற்றம் போயிட்டுருக்கு. ஸோ இந்தியா அண்ட் பாகிஸ்தான் இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா எல்லை கோடு அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த கோடோட பேர் என்ன, அதை உருவாக்குனவர் யார், அவரோட பேரில் தான் அந்த கோடே இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க இன்றைக்கான ஸ்டடி பிளான் என்னென்னு பார்ப்போம். டே ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம என்னென்ன சப்ஜெக்ட் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸும் சைக்காலஜியும் தான். சயின்ஸில் ஸ்பெசிஃபிக்காக என்ன சப்ஜெக்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயாலஜி. பயாலஜியில் மொத்தம் ரெண்டு டாபிக் நீங்கள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் உடல் நலம் மற்றும் ஊட்டச்சத்து, அதாவது ஹெல்த் அண்ட் நியூட்ரிஷன் அப்படின்ற டாபிக் தான் இன்றைக்கி நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்க போகிறீங்க. நீங்கள் இன்றைக்கான டாபிக் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சயின்ஸ் நீங்கள் எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். இந்த டைம் TNUSRB வெப்சைட்டில் சிலபஸ் அப்டேட் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாபிக்ஸை ப்ரீஃபாக கொடுக்கல. ஆனால் லாஸ்ட் இயர் எக்ஸாக்டாக கொடுத்துருந்தாங்க. அதில் சயின்ஸ் அவங்க எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் பாடங்களில் உள்ள கண்டுபிடிப்புகள் மற்றும் படைப்புகள், விஞ்ஞானிகள் மற்றும் அவர்களின் பங்களிப்புகள், மனித உடலியல், நோய்கள் மற்றும் அவற்றிற்கான காரணங்கள், சிகிச்சை மற்றும் தடுப்பு முறைகள், உணவு மற்றும் ஊட்டச்சத்து, மரபியல், விலங்கியல், தாவரங்கள், சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல், தனிமங்கள் மற்றும் அவற்றின் கூறுகள், அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்கள், இயக்கம், பொருளின் பண்பு, ஒளி, மின்சாரம் மற்றும் இது தொடர்புடைய தலைப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதில் ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அங்கே டைரெக்டாகவே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்காக ஸ்கூல் புக்கில் நீங்கள் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் பார்த்து படிச்சுக்குங்க. இந்த டாபிக் நான் பயாலஜியில் மட்டும்தான் கவர் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை, எக்கனாமிக்ஸில் 10th ஸ்டாண்டர்டில் தேர்ட் லெசனும் பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து அதே தலைப்பில் இருக்கும். ஸோ இந்த தலைப்பு படிக்கும்போது அந்த பாடத்தையுமே சேர்த்து படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டேட்டாஸும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஆயிரும். இந்த டாப்பிக்கில் தான் பார்த்தீங்கன்னா என்னென்ன டிசீஸ் இருக்குது, அது என்னென்னலாம் தடுப்பு முறைகள் இருக்குது அப்படின்றதான் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான டாபிக், கொஞ்சம் பார்த்து கவனமாக படிங்க. அதேமாதிரி சயின்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு இயர்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. இப்போது ஒரு அறிவியல் அறிஞர் வந்து இந்த இயரில் இந்த பொருளை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நீங்கள் படிக்க தேவையில்ல. இந்த அறிவியல் அறிஞர் இதை கண்டுபிடிச்சாங்க அதை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா போதும். ஏன்னா இயர் வந்து சயின்ஸில் கேட்க மாட்டாங்க.
தென் பயாலஜியில் நீங்கள் படிக்க போகிற ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபியல் மற்றும் பரிணாமம். இந்த டாபிக் பொறுத்த வரையும் 10th standard புக்கில் மட்டும் தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். 18th and 19th lesson cover பண்ணிங்கன்னா ஓவர் ஆயிரும். இந்த 18th and 19th லெசன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் சம்மந்தமான எல்லா டேட்டாஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் அதையுமே கவர் பண்ணிடுங்க. இன்றைக்கி சயின்ஸில் வந்து பயாலஜி கவர் பண்ணிடுறோம். தென் சைக்காலஜியில் என்ன டாபிக் கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்களின் தொடர் வரிசை, அதாவது சீக்வன்ஸ் ஆஃப் நம்பர் தான் இன்றைக்கி நீங்கள் கவர் பண்ண போகிறீங்க. இந்த டாபிக் எப்படி நீங்கள் கவர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாரும் மெட்டீரியல்ஸ் ஏதாவது நோட்ஸ்லாம் வச்சிருப்பீங்க. ஏன்னா நோட்ஸோ மெட்டீரியல்ஸோ எதுவுமே இல்லை அப்படின்றவங்க சைக்காலஜி அண்ட் மேக்ஸுக்கு பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் அகர்வால் புக் தான். ஆர்எஸ் அகர்வால் புக்கானது தமிழ் அண்ட் இங்கிலீஷ் போத் லாங்குவேஜ்லையுமே அவைலபிள் இருக்குது. பட் அதில் கொஸ்டின் ஸ்டாண்டர்ட் ரொம்பவே டஃப்பாகவே இருக்கும். பேசிக்லேருந்து டஃப் வரையுமே அதில் இருக்கும். SI எக்ஸாமில் கொஸ்டின் ரொம்ப டஃப்பாக கேட்க போகிறதில்ல, மாடரேட்டாக தான் கேட்பாங்க. அதனால் உங்கள் மொபைலை நீங்கள் என்னென்னமோ ரீல்ஸோ வீடியோஸ்லாம் பார்க்க யூஸ் பண்ணுறீங்க, படிப்புக்காக கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். என்னென்னா யூடியூப்பில் எண்களின் மற்றும் தொடர்வரிசை அப்படின்னு சர்ச் பண்ணிங்கனாலே நிறைய பேர் இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருப்பாங்க. அதை பார்த்தீங்கனாலே ஒரு பேசிக் கான்செப்ட் புரியும். எப்படி ஒவ்வொரு நம்பர்ஸையும் ஃபைன் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கணுன்றக்காக தான் நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறீங்க. அதுலேயே அவங்க கொடுத்துருக்க அந்த எக்ஸாம்பிள்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே more than enough. So day 1 இன்றைக்கி நம்ம என்னென்ன டாபிக் கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேன். பயாலஜி அண்ட் சைக்காலஜி இன்றைக்கி நீங்கள் கவர் பண்ண போகிறீங்க, மறக்காமல் கவர் பண்ணிடுங்க. இந்த டாபிக் சம்மந்தமான ரிவிஷன் நாளைக்கு வீடியோவில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.